இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னா சார், மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்க காலக்கெடு விதித்த உச்சநீதிமன்றத்திற்கு பதினான்கு கேள்விகள் கேட்டு விளக்கம் கேட்டிருக்காங்க பிரசிடென்ட் திரௌபதி முர்மூ அவர்கள். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாடு முழுக்க பல அதிர்வலைகளை, அதாவது ஒரு சர்ச்சை ஏற்படுத்திய ஒரு செய்தியை, அதற்கான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள். நேற்றைக்கு கூட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியேற்கும் போது தேவையற்ற ஒரு சர்ச்சை, எது உயர்ந்தது, அரசியலமைப்பு சட்டமா பாராளுமன்றமா, இதெல்லாம் ஒரு கேள்வி. ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சினிமா படம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, சரஸ்வதி சபதம்னு பேர். அதுல பாத்தீங்கன்னா கல்வியா செல்வமா வீரமா, கல்விதான் சிறந்தது செல்வம் தான் சிறந்தது. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா அதை நிரூபிக்க முயற்சி பண்ணுவாங்க. அதை போன்ற ஒரு சர்ச்சையை, தேவையற்ற சர்ச்சையை இப்போது ஏற்படுத்த ஒரு முயற்சி நடந்திருக்கிறது. அதை நான் பாக்குறேன். இப்ப என்ன சொல்றோம்னா, ஜனநாயகத்துடைய நான்கு தூண்கள், ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. அப்ப நான்கு தூண்கள் சேர்ந்து ஒரு இடத்தை தாங்கி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஏதோ ஒண்ணு உயர்ந்ததுன்னா என்ன ஆகும்?
இந்த கட்டடம்
டாப்புள், டீஸ்டபிளைஸ் ஆகும். ஆகவே நான்கு தூண்களுமே சமமா தான் இருக்கணும். ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு அதிகார வரம்பு இருக்கிறது, ஒரு ரோல் இருக்கிறது, ஸ்பெசிபிக் ரோல். அதை தாண்டி எல்லை மீறக்கூடாது, ஓவர்லேப் ஆகக்கூடாது. அதுதான் இப்ப பிரச்சனையே. இப்ப ஜனாதிபதி அவர்கள் வந்து எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளலாம் அவகாசம், கவர்னர் எவ்வளவு காலம் அவகாசம் எடுத்துக்கொள்ளலாம், இவ்வளவு காலம் எடுத்துக்காட்டி ஆட்டோமேட்டிக்கா சட்டமாகும். இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சையை தன்னுடைய நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்கின்ற ஸ்பெஷல் ஒரு ப்ரொவிஷன் அதை பயன்படுத்தி இப்ப இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதான் இப்ப சிக்கல். இப்ப நாம பார்க்கிறோம் பல ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு, மறு தேதி குறிப்பிடப்படாமல் அதுக்கு அர்த்தம் ஒத்தி வைத்தார். அப்ப அப்படி ஒத்தி வைக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது, அப்ப ஜனாதிபதிக்கோ கவர்னருக்கோ இருக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய வாதம். நான் வந்து ஒரு லாயர் கிடையாது, ஒரு சாமானியனா இருந்து நான் கேட்கிறேன். எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. தென்கச்சி கோ சுவாமிநாதன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு கதை சொல்லுவார், எப்பயுமே ஒரு கதை சொல்லி முடிப்பார். அந்த ஒரு சின்ன சின்ன கதை தான். காட்டுல வந்து ஒரு காட்டினுடைய ராஜா வந்து சட்டம் போட்டிருக்காரு, எல்லா எருமை மாடுகளையும் பிடிச்சு ஜெயில போடணும்னு. உடனே பசுமாடு வேகமா ஓடுது தலை தெறிக்க. கூப்பிட்டு ஏன் ஓடுறீங்க, நீங்க பசுமாடு தானே? நான் பசுமாடு தான், ஆனா நான் எருமாடு இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு இருபது வருஷம் ஆகுமே கேஸ் நடந்தா. அப்ப இதான் நீதி நீதித்துறையை பற்றி அவ்வளவு அழகா ஒரு சின்ன கதையில சொல்லியிருக்கார். இது இது வந்து சாதாரணமா வரக்கூடிய ஒரு நீ நம்ம நீதித்துறை எந்த அளவுக்கு வேகமா முடிவெடுக்கிறது என்பது ஒரு சின்ன உதாரணம். இப்ப பாருங்க, இதே போல ஒரு வழக்கு நடக்குது, ஒரு ஜட்ஜி போட்டாச்சு, கேஸ் விசாரணை நடத்துறாரு, நீதிபதி தானாக முன் வந்து விலகிவிட்டார். ஏன் விலகினார் யாரா கேட்க முடியுமா? அந்த அதிகாரத்தை யார் உங்களுக்கு கொடுத்து யாரா கேட்க முடியுமா?
அப்ப அவர் போயாச்சுன்னா திருப்பி என்ன ஆகும்? திருப்பி வந்து இன்னொரு ஜட்ஜை போடணும் திருப்பி. அப்ப வழக்கு ஏற்கனவே தாமதமாக போயிட்டு இருக்கு. இப்ப இவர் போன பிறகு திருப்பி இன்னொரு வழக்கு இன்னொருத்தரை போட்டு அவரை திருப்பி எல்லாத்தையும் படிச்சு ஒரு முந்நூறு பக்கம் நானூறு பக்கம் படிக்கணும். அப்ப it is already delaying process, இன்னும் டிலே பண்ணக்கூடிய ப்ராசஸ். இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு தீர்ப்பை இவங்க யாராவது கொடுத்துருக்காங்களா? சொல்யூஷன் கொடுத்துருக்காங்களா? அப்ப இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நான் பாக்குறது என்னன்னா, இந்த accountability of the judiciary system, அதை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். கரெக்டுங்களா? இப்ப பாருங்க, யார் உயர்ந்தவர்? ஜனாதிபதி உயர்ந்தவரா, கவர்னர் உயர்ந்தவரா, பாராளுமன்றம் உயர்ந்ததா, கான்ஸ்டிடியூஷன் உயர்ந்ததா? இதெல்லாம் டிஸ்கஷன். இப்ப ஜனாதிபதிக்கு அவங்க வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க, நீங்க இப்படிதான் பண்ணணும், இத்தனை மாசம் தான் எடுத்துக்கணும். ஆஸ் if இந்த சுப்ரீம் கோர்ட்டு தான் எல்லாத்தையும் விட பவர்ஃபுல் என்கிற போன ஒரு பிக்சரைஸ் சமுதாயத்தில் பல பேரை பத்தி கமெண்ட்லாம் போடுறாங்க. நான் சாதாரண மனிதன் ஒரு கேள்வி கேட்கறேன். ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது, தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு, கருணை மனு போடுறாங்க. கருணை மனு யார் வந்து அக்செப்ட் பண்றாரு? ஜனாதிபதியா? யாரு? அப்ப ஜனாதிபதி ஆஸ் சுப்ரீம் பவர். இவர் இவர் ஆயுள் தண்டனையா குறைக்கலாமா, இல்ல தூக்கு தண்டனை? அந்த இடத்துல அவர் உயர்ந்தவர். அப்ப இதெல்லாமே அந்த நம்முடைய பவர்ஸ் எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காங்க டெமோக்ராட்டிக் செட்டப்ல. இதை வந்து தேவையில்லாம வந்து இவர்கள் இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்கம், இந்த மோடி அரசாங்கம் ஒரு முயற்சி எடுத்தாங்க, national N J A C, national judicial appointment commission. இப்போ ஒருத்தர் வழக்கறிஞரா இருக்கார், அவர் வந்து வாதாடுறாரு, உடனே அவர் ஜட்ஜ் ஆயிடுவார். அதுல குறிப்பா சொல்ல போனோம்னா சில ஆஹ், ஒரு ஜட்ஜ் என்பவர் எந்த விதமான ஒரு கட்சி சார்பு இல்லாமல் இருக்கணும். ஆனால் அப்படி நடக்குதா? கட்சி சார்பின் பின்னணியில தான் பல மாநிலங்கள்ல நீதிபதிகள்லாம் வந்து நியமனம் நம்ம பார்க்கிறோம், பல இடங்கள்ல பார்க்கிறோம். அப்ப எப்படி நீதி வந்து சரியான நீதி கிடைக்கும், கட்சார்பற்ற நீதி கிடைக்கும்? இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய கேள்விகள். அதனால ஒரு மசோதா வந்து காலதாமதம் செய்யப்படக்கூடிய காரணத்தினாலேயே சட்டமாக்க முடியும் என்று சொன்னால் இது பல தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்த முடியும். இப்போ ஒரு மாநில சட்டசபையில் ஒரு தீர்மானம் போடுறாங்க, இந்த தமிழக ரயில்வே துறை முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமானது, ஒரு மசோதா சும்மா போடுறான்னு கற்பனை பண்ணுங்களேன், உடனே அதை சட்டமாக்கணுமா?
சரி, அது
அவருக்கு டிஸ்கிரிஷன் பவர் இருக்கக்கூடாதா? அப்ப நாடாளுமன்றத்தையே வந்து நாங்க தான் கேள்விக்கு கூடிய எங்களுக்கு இது இருக்கு, அதிகாரம் இருக்கு என்று நினைக்குமேயானால், அப்ப நாளைக்கு இவங்களே வந்து யாராவது ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் நாங்களே ஒருத்தர் அனௌன்ஸ் பண்றோம்ப்பா, எதுக்கு சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பா.
அதே போல எதுக்கு எல்லைகள்லாம் காவல் காக்குறீங்களே, வெளில உள்ளவங்க அப்படி கோர்ட்டு போய் ஆர்டர் பண்ண முடியும் படைகளை பார்த்து. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பவுண்டரி இருக்கிறது. அந்த பவுண்டரியை தாண்டாமல் இருக்கும் வரை தான் இந்த ஓவர்லேப்பாக கூட தாண்டக்கூடாது. அப்போதுதான் ஜனநாயகம் காக்கப்படும்.
இல்லாட்டி என்ன ஆகும்னா யாரோ ரெண்டு ஜட்ஜு சேர்ந்து நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான ஒரு விஷயத்தை முடிவு பண்ற மாதிரி ஆயிடும், சர்வாதிகாரம் வந்த மாதிரி ஆயிடும். ஆகவே இந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம் என்பதை பார்த்து சில அழகான கேள்விகளை கேட்டிருக்கிறார். இதுவே கூட அவங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அஞ்சு பேர் கொண்ட பெஞ்ச் மூலமா அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி தான் வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கணும். அது கூட வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக வர முடியாது. ஏன்னா தனித்தனி ஒரு மையங்கள், நான்கு பில்லர் சொல்லும்போது நான்கு தனித்தனி. அப்ப ஒரு மையம் வந்து ஒரு தூண் வந்து இன்னொரு தூணை பார்த்து நீ இப்படி இல்லை இப்படி இருக்கணும்னு கேள்வி கேட்க முடியாது. ஆகவே ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஆரோக்கியமான பதில்களை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறோம். கோடை வெயிலுக்காக குழு குழு என்று மலை உச்சியில உட்கார்ந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இப்ப இதை பத்தி ஒரு கருத்து சொல்லியிருக்கார். நம்முடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்துகளின் அடிப்படையில் சில கேள்விகள் கேட்டிருக்கிறார். அப்படி கேட்ட கேள்விகள் மாநில உரிமைகளை பறிப்பது என்று பறிக்கிறது என்று சொல்லி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர். பாருங்க, ஒரு முதலமைச்சர் ஜனாதிபதியை கண்டிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு அவலம் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில தமிழகத்தில் தான் நடக்கும். இதைத்தான் நம்ம நம்ம துணை ஜனாதிபதி அழகா சொன்னார். அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்பது ஒரு ஸ்பெஷல் பவர். அந்த ஸ்பெஷல் பவர் வந்து சரியாக பயன்படுத்தாட்ட என்ன ஆகும், இப்போ நியூக்ளியர் வெப்பனை தூக்கி அந்த ஒரு பில்லர் மேல போட்ட மாதிரி ஆகும். நாலு பில்லர் ஒரு பில்லர் டேமேஜ் ஆன பரவாயில்லையா, ஒரு பில்லர் தான் இருக்கணுமான. ஆகவே நான்கு பில்லரும் சமநிலையில் இருக்க வேண்டும். அதற்கான ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை வருவ வருவதற்கான சில கேள்விகளை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். மேற்கொண்டு என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம்.